அனைவருக்கும் வணக்கம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திரத்திற்கு பிறகு கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி உத்தரத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு க நல்ல ஒரு நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலுமே நீங்கள் எல்லா வேலைகளிலுமே ஒரு டைம் டேபிள் போட்டு செய்வது நல்லது. நேரத்தை அனாவசியமாக வீணடிக்காமல் விட்டால் உங்களுக்கு ஒரே நாளில் எல்லா வேலை பளுவும் தலைக்கு மேல் விழும்படி ஆகிவிடும். அடுத்தவர்கள் உங்களை மூளை சலவை செய்து உங்களுடைய வேலைகளை கெடுக்க பார்ப்பாங்க. அந்த நபரை அடையாளம் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விலகி இருப்பதும் நல்லது. குடும்ப உறவினர்களோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் எதிலுமே அவசரப்பட வேண்டாம். நீங்கள் தினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முருகன் வழிபாட்டு மேற்கொள்வதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கடக ராசியில் பிறந்தவர்களுடைய அற்புதமான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசிக்காரர்கள் நண்டு போன்ற அமைப்புல முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பு போல குணம் கொண்டவர்கள். பன்னிரெண்டு ராசியில் அதிக ஈர்ப்பு வசீகரிக்கும் சக்தியும் பெற்றிருக்கக்கூடிய ராசி கடக ராசி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு துறையில் பிரவேசித்தாலும் அங்கு அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவாங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலுமே அனைவரையும் உங்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவீங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களை வலுவிழக்க செய்வீங்க. உங்களுக்கு ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன் ஆவார். ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கின்றார் என ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எடுத்த வேலைகளை முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிரன் கட்டகாரனாக இருப்பதால அதிநவீனமாக வீடு கட்ட விரும்புவீங்க. ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு என்பதால பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவுவது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே உங்களுக்கு பரிகாரம் மற்றும் யோகத்தை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கடக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றம் தரக்கூடியதாக தான் இருக்கு. புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சனி, பாக்கியஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு, லாபஸ்தானத்துல குரு, அயன சயன போகஸ்தானத்துல உங்களுக்கு செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். எல்லா நன்மைகளும் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. பயணம் மூலம் நன்மைகள் கிடைக்கலாம். செய்யும் காரியங்களால் பெருமை ஏற்படும். காரிய தடைகள் அவ்வப்போது இருந்தாலுமே பண வரத்து அதிகரிக்கும். புத்தி சாதுரியம் கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான ஒரு நிலை காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையான பேச்சால் வெற்றி பெறுவாங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரலாம். அரசியல் துறையில பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வமுடன் உங்களுடைய பாடங்களை நீங்க படிப்பீங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதால வீண் விரோதம் ஏற்படும். எதிலுமே வெற்றியே கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு உதவும். கலைத்துறையில வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு முன்னேற்றம் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. விருந்தினர்களுடைய வருகையால உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டால் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். கல்வியில வெற்றி பெற கவனமாக நீங்க படிக்க வேண்டும். உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழும் கௌரவமும் உங்களுக்கு உண்டாகலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். அரசாங்கத்துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும். இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதி உங்களுக்கு கிடைக்கதாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவுகள் இருக்கும். பணியாளர்களிடம் நிதானத்தை நீங்க கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கூறுவதுபடி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மை தரும். நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு வரலாம். அரசியல் துறையில பொது காரியங்களில் ஈடுபடும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வீட்டுல சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படும். கற்பனை வளம் பெருகக்கூடியதாக இருக்கு. தாய் வழி மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஞானத்தன்மை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் பாராட்டும்படும் பதவி உயர்வின் மூலம் பண பயணங்களை நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் உங்களுக்கு பண வருமானத்தை அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களும் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் ஏற்படலாம். வியாபார பயணங்கள் மூலம் வர வேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்து விடுவீங்க. எடுத்த காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை நீங்கள் கட்டுவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும். வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலுமே காரியங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். பாராட்டு பெறுவது கடினம். மனதில் சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆதிபராசக்தி அன்னையை தரிசித்து வருவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருப்பதால் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்த நோய் தொந்தரவு விலகும். மூக்குக்கு மேல் இருக்கக்கூடிய கோபத்தை விலக்கி வையுங்கள். இல்லை என்றால் நல்ல மனிதர்களுடைய விரோதம் உங்களுக்கு ஏற்படலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உங்களுடைய தொழிலுக்கு உறு உறுதுணையாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பனிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு வழக்குகளில் சாதகமாக முடியக்கூடியதாகவும், புதன் ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். வியாபாரத்திற்கு பணம் போடலாமா வேண்டாமா என்ற ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு எழலாம். அரசு அதிகாரிகளுடைய பகை உண்டாகும். குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம் அடைவீங்க. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. பொருள் சேர்க்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்திருக்காரு. தங்க நகைகளை நீங்க வாங்குவீங்க. எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட்டு பணத்தை சேமிப்பீங்க. சனி பகவான் எட்டு ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால புதிய புதிய முதலீடுகள் மூலம் முன் யோசனைகளை செய்ய வேண்டியது நல்லது. தீய எண்ணத்துடன் நெருங்கும் முதலீடுகளை நீங்கள் தவிர்த்து வைக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.